வண்டி ஓரமா நிப்பாட்டாதீங்க, வண்டி ஓரம் பண்ணுங்க. டூ வீலர்லாம் புறப்படுத்துங்க.
எங்க இருக்கீங்க? மாடு பைப்பு வண்டி ரெடியான்னு
டூ வீலர்
வண்டி ரெடி ரெடி.
பின்னாடியில இருந்து ஒரு ஆள் சீட்டை வாங்கிட்டு வாங்க விறுவிறுன்னு.
வண்டியை யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது. டூ வீலர்
போகட்டும் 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 போகட்டும், ஓரமாக போங்க.
போட்டு கார் போட்டும்.
காவல்துறை கனிவான வேண்டுகோள்.
முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்கோட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். சம்பா கோவில் பிரதர். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் பதிமூன்று வண்டிகள். மதமாடு பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஆ
கட்டையில யாரும் மாடு பிரிக்க வேண்டாம், வரிசையிலே வாங்க, அங்கிட்டு போய் ஓட்டிக்கிடுவான். இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். உனக்கு யாரா பேசி கொடுத்தது? உனக்கு ஊரு எதுடா?
அப்படியே பொறுமையாக போட்டேன்.
மதமாடு பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். சைடுல மாடு வருது, நீ சொல்ற பைக் ரெண்டு மூணு மாடு ஆயிப்பாங்க. சொல்றீங்களா? சொல்றியாடமா ஆள் வர்றத சைடுல. இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் குரூப். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். தற்பொழுது நான்காவதாக கடையாத்துப்பட்டி அரியநாயகி அம்பாள். கோட்டை பட்டினம் கே கே டிராவல். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். தற்பொழுது ஐந்தாவதாக குறிஞ்சாங்கோட்டை நாடிமுத்து பிரதர் கொடிவயல் ராஜபாண்டி, மாவடு குறிச்சி மகா மாரியம்மன். அம்மா ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க, கீழே இறங்கிக்கங்க. மதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக்கு முன்னாடி வந்திருக்க, இடையூறு கிடக்காதியா. இரண்டாவதாக ரத்தின கோட்டை அரைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். கார் போட்டும். பட்டுக்கோட்டை தம்பா கோவில் பிரதர். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். நான்காவதாக கடையாத்துப்பட்டி அரியநாயகி அம்பாள். தற்பொழுது ஐந்தாவதாக சோழகனார் வயல் சுபிதரன், மேல திருப்பந்துருத்தி எஸ் பி அமரன் கட்டராயர்.
கொஞ்சம் ஸ்லோவாக போனேன்.
பதிமூன்று வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்
போட்டு போட்டு. சரி, நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
கோட்டை நெடுஞ்சாலை
பொறுமையாக போட்டு, இன்னொரு வண்டி வருது.
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார்.
யாரும் போயிடப்படாத. அடுத்து புது குதிரை, அதுக்கு அடுத்து நடுக்குதிரை, அடுத்து பெரிய குதிரை. கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனா ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் குரு. இரண்டாவதாக பூக்குள்ளை மரக்கோட்டை நினைவாக காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரன். ஆவரக்குறிச்சி மகா மாரியம்மன் கொடிவயல் ராஜபாண்டி குறிஞ்சாங்கோட்டை ராணிமுத்து முருகன் கோட்டை காரரை கட்டி. மீண்டும் முதலாவதாக பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் மாறுகவனம். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரன்.
பொறுமையாக போட்டு அப்படியே போட்டு
கவுன்சிலர் வெற்றியா கூடுகிறார். மீண்டும் முதலாவதாக ரத்தினக்கோட்டை நாடுகிறது கோனார் அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் கடத்திற்கு கவனம் கவனம் கவனம்.
போயின்னு
ஊரெல்லாம் இருக்கு கவனம். தனிக்கட்டு பார்வையாளர்கள் மாடு ரெண்டு பக்கமும் டயர்லாம்
அப்படியே போட்டு
முதலாவதாக பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார். டீயை வாங்கி எங்கிட்ட நான் குடிக்கிறதுக்குள்ள வாயெல்லாம் வெந்து போயிருந்த வண்டியில. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மீண்டும் முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன்.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். பதிமூணு விட்டது, வர்றது மூணு. பசு கிடக்கு கவனம். யார் யாது பசுக்குள்ள தலைய உள்ளடியா? இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா? என்ன பாம்பு மாதிரி நீட்டுற வெளியில? வளைவுள்ள வர்ற வண்டி அங்கேயே நிப்பாட்டுங்க. உரங்கட்டிட்டார். நான்காவதாக திருப்புறவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடர். இந்த ரெண்டு எந்திரிக்காத அங்கே படுத்துக்கிட்டு
போது
குடிக்கு இரண்டாயிரம். டவுசர் விஜயா முருகேசனா? டவுசரா முருகேசனா?
இந்த கார்
தஞ்சை மாவட்ட சாரதியா புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? எங்க பாப்பா அந்த இருபதா இந்த அறுபதானு. மீண்டும் முதலாவதாக ரத்தின கோட்டை, இரண்டாவதாக திருப்பந்துருத்தி. ரெண்டாயிரம் நாலு நாலு ரெண்டாயிரம். ஞாயிற்றுக்கிழமையை சிறப்பாக கொண்டாட ரெண்டாயிரம். மீண்டும் முதலாவதாக ரத்தின கோட்டை, இரண்டாவதாக திருப்பந்துருத்தி. முதமாடு ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஆண்டா கோட்டை நெடுஞ்சா இதுல திருப்ப போறேன்.
பொறுமையா.
குறிஞ்சாங்கோட்டை நாடிமுத்து பிரதர்.
போ, ரைட்டில் போ. நீ நீ ரைட்டில் போனேன் போனேன் மாறினா அப்படி போனேன். இப்படி போனேன்.
முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பெரிய மாட்டிலும் முதல் பரிசு தற்பொழுது முதலாவதாக கார்போட்டும். கோட்டை நாடிமுத்து பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக ரத்னா கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் குரு. நான்காவதாக கொடிவயல் ராஜபாண்டி குறிஞ்சாங்கோட்டை நாடிமுத்து பிரதர். மதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக திருப்பூரத்தை புல்லட் விஜய். நடந்து முடிந்த பெரிய மாட்டில முதல் பரிசு தற்பொழுது முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட் விஜய் அவர்களுடைய மார். மூணு நாளெல்லாம் வரட்டும். பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் குரூப் தான் மாவடு குறிஞ்சி மகா மாரியம்மனா. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் கலை. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஐயா ஐயா ஓரமா நின்னுக்கிறங்க ஐயா. வெட்டியெல்லாம் முடியாது. போட்டி போடுறாரு அவர் கத்திரோட. மதமாடு பூக்கொள்ளை இரண்டாவதாக புல்லட் விஜய் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சௌதர் விதி. முதமாடு தனியா மையமே போட்டும் பூக்கொள்ளை கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். மதமாடு பூக்கொள்ளை. அவர் போகாதுங்கிறாப்புலையே. காரை குறைச்சிக்கங்க, காரை குறைங்க. லெப்ட நல்லா ஓரம் கட்டிக்கங்க. அந்த லெப்ட்ல ஓரம் கட்டு, நல்லா ஓரம் கட்டு. அவ லெப்ட ஓரம் கட்டுங்க. அவ்வளவுதான் கோடு போவாங்க, தாண்டோன கோடுதான். ஜாயிண்ட் தலைதான் போயிட்டாரு முதமாடா.
உள்ள விட்டுறேன். முத மாடு பூக்கொள்ளை.
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மாடு தனியா. நடந்து முடிந்த பெரிய மாட்டில முதல் பரிசு. தற்பொழுது முதலாவதாக பூக்கொள்ளை. தற்பொழுது இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். மூன்றாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
அங்கிட்டு மாறிக்க
ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் குரு.
அண்ணா, விட்டுரு.
மாடு தனியா. பெரிய மாட்டிலும் முதல் பரிசு. தற்பொழுது முதலாவதாக. தற்பொழுது இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். மூன்றாவதாக ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் குரு. நான்காவதாக கொடிவயல் ராஜா பாண்டி குறிஞ்சாங்கோட்டை ராணிமுத்து பிரதர். தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக அம்மன் பேட்டை கருப்பசாமி.
சென்டரா போனேன்.
ஆறாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார். தட்டான்வயல் லீலாவதி. முதமாடு தனியா போயிரு. பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். பெரிய மாட்டிலும் முதல் பரிசு. தற்பொழுது முதல் பரிசு மாடு தனியா. ரெண்டு பேரும் மறுபடியும் மாட்டிக்கிட்டே இடையில மாறிடு. ஒரு வீடியோ அங்கிட்டு மாறிக்கிறோம். நான் அடுத்த கட்டையில போகட்டும், போய்கிட்டே இருக்க. கார் போட்டுங்க புரேசன், எந்த கட்டில மாறிக்கங்க நீங்க. ரைட்டு, கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும். எங்க வாப்ப திருப்பந்துருத்தியா ஆண்டா கோட்டையா பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் குருப்சா புல்லட்டு விஜயா முருகேசனா விஜயா? மறுபடியும் ரெண்டு பேரும் தான்.
போட்டு போட்டோம்.
எங்க வாப்ப இந்த இருபதா அந்த அறுபதான்னு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும். தஞ்சை மாவட்ட சாரதியா புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? மூத்த சாரதியா இளம் சாரதியா? தவுசரா முருகேசனான்னு பாத்துருவான். மதமாடு பூக்கொள்ளை மாடு தனியா போயிருச்சு. காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். பெரிய மாட்டிலும் முதல் பரிசு, சிறிய மாட்டிலும் முதல் பரிசு. மாடு தனியா. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி, மூன்றாவதாக பெரிய கோட்டை பட்டுக்கோட்டை தம்பா கோகுல் குரூப்.
முத மாடு தனியா போயிருச்சு. பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் கோட்டை தம்பா கோகுல் குரூப். தற்போது நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் கொடிவயல் ராஜபாண்டி.
விட்டுண்ணே.
ஐந்தாவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி. ஆறாவதாக சோழகனார் வயல் சிபிதரன். முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மாடு அவர்கள் துறை ராஜேந்திரன் பட்டுக்கோட்டை கோகுல் தம்பா. அண்ணே வீடியோ ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ரெண்டுக்கங்க. எல்லாம் கூட கவனம். ரிசல்ட் எழுதிங்க அண்ணே. ஏ அண்ணா ரிசல்ட் எழுதிங்க. முதமாடு பூக்கொள்ளை, ரெண்டாவது திருப்பந்துருத்தி, மூன்றாவது ரத்னகோட்டை.
காவல்துறையின் கைவான வேண்டுகோள், இரண்டு பக்கமும் வண்டி வந்து மாடு வந்து கொண்டிருக்கு. போங்க போங்க.
தம்பி, கட்டையை தாண்டாதீங்க, கட்டையை தாண்டாதீங்க. இங்க பாரு,
வண்டி வருது, வண்டி வருது, கட்டையை தாண்டாத, மேலே ஏறி குதிக்காத, தாண்டவம் ஆடாதே, வண்டிக்கு வழிய விடு, வண்டிக்கு வழிய விடு.
ஓகே ஓகே, போயிடணும் போயிடணும்.
கவுண்டி காவல்துறையின் கனிவான வேண்டுகோள்.